மக்களே, உங்கள் எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வண்டி தரமான வண்டி, டீசல் வண்டி, 2018 19 ரிஜிஸ்ட்ரு, சிங்கிள் ஓனர் வண்டி, BALENO சிக்மா. சிக்மான்றது பேசிக் வேரியண்ட். இந்த வண்டி டீசல் வண்டி. புது வண்டியில் இப்போ டீசல் வர்றதில்லை. அதனால் BALENO diesel வண்டி கிடைக்கிறதெல்லாம் மார்க்கெட்டில் கொஞ்சம் டிமாண்டு. அதனால் இந்த வண்டியை பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். வண்டியில் எந்த ஒரு replacement, repaint, dent work, rust forming இப்படி எதுவுமே இருக்காது. பக்காவாக ஷோரூம் கண்டிஷன்லாம் நீட் அண்ட் க்ளீனாக குவாலிட்டியாக இருக்கும். இந்த வண்டி எடுத்திங்கன்னா நீங்கள் ஆயில் சர்வீஸ் கூட பண்ண தேவையில்ல. ஆயில் சர்வீஸை நானே உங்களுக்கு பண்ணி கொடுத்துட்றேன். இந்த வண்டியோட மைலேஜ் லிட்டருக்கு 24 கிலோமீட்டர் சாலிடாக வரும். நீங்கள் எப்படி ஓட்டினாலுமே 24 கிலோமீட்டருக்கு மேலே தான் லிட்டருக்கு கிடைக்கும். அதனால் பாருங்கள், கண்டிப்பாக வண்டி நல்ல குவாலிட்டியில் இருக்குது. அடுத்த வருஷம், அதாவது 2025 ஜூலை வரைக்குமே இன்சூரன்ஸ் லைவில் இருக்குது. Full insurance. ID value உங்களுக்கு ஒரு 4 லட்ச ரூபாய் வரைக்கும் ஐடி வேல்யூ இருக்குது. உங்களுக்கு லோன் தேவைப்பட்டாலும் நீங்கள் தமிழ்நாட்டில் எங்கே இருந்தாலும் லோனும் அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். அதுபோக இந்த வண்டியில் 4 டயருமே உங்களுக்கு ஒரு 40% இருக்கும். ஸ்பேர் வீல் பார்க்கலாம் வாங்க. ஸ்பேர் வீல் ஒரு 70-80% இருக்கும். ஸ்பேர் வீல் நல்லாவே இருக்கும். இந்த வண்டிக்கு பூட் ஸ்பேஸ் பாருங்கள், எவ்வளோ ஃப்ரீயாக இருக்குது பாருங்கள். ஸ்பேர் வீல் பக்காவாக இருக்குது. இந்த வண்டியோட இன்டீரியர் பார்க்கலாம் வாங்க. வண்டிக்கு சிங்கிள் கீ இருக்குது, அதுவும் ரிமோட் கீ தான். வெளியில் போட்ட ரிமோட் இது, கம்பெனியில் வர்றது கிடையாது. மற்றபடி சென்டர், இந்த வண்டிக்கு சென்டர் லாக் வந்துடும். ஃப்ரண்ட்டு 2 விண்டோ மட்டும் பவர் விண்டோ வந்துடும். இந்த வண்டிக்கு 2 ஏர் பேக் வந்துடும். டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் பேக்கும், கோ டிரைவர் சீட்டுக்கு ஒரு ஏர் பேக்கும் வந்துடும். Touch screen set, reverse camera, air bag, ABS, AC உங்களுக்கு செம்ம கூலிங் இருக்கும். ஏசியில் நீங்கள் எந்த ஒரு ஒர்க்குமே பண்ண தேவையில்ல, அவ்வளோ பக்கா கூலிங் இருக்கும். கிலோமீட்டர் காட்டுறேன் பாருங்கள், 67,000 கிலோமீட்டர் ஓடி இருக்குது. கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு இது, ஒரிஜினல் கிலோமீட்டரு. வண்டியோட ஹிஸ்ட்ரி தேவைப்பட்டாலும் நான் உங்களுக்கு வாட்ஸ்அப்பில் ஷேர் பண்ணுறேன். ரிவர்ஸ் கேமரா குவாலிட்டி பாருங்கள், தெளிவாக இருக்கும். ரொம்ப இந்த டல்லாக இருக்கிறது, டஸ்டியாக அப்படியெல்லாம் இருக்காது. கேமராவும் பக்கா குவாலிட்டியில் இருக்கும். இந்த வண்டி எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம வேலூரில் தான் இருக்குது, காட்பாடி வேலூர். வண்டியோட கோட்டிங் ப்ரைஸ் 675, ஃபிக்ஸடு கிடையாது, கோட்டிங் தான். ஐடியா இருக்கிறவங்க டிஸ்பிளேல தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், இல்லை வாட்ஸ்அப்பில் மெசேஜ் பண்ணுங்கள், இல்லை நேரில் வந்து டெஸ்ட் ட்ரைவ் பண்ணி பாருங்கள். வண்டி உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும். ரேட்டு வந்து ஃபிக்ஸட் கிடையாது, உங்களுக்கு இதில் இருந்தும் நல்ல பெஸ்ட்டான ரேட்டுக்கு பேசி பண்ணி கொடுத்துடலாம். நன்றி மக்களே.